ஐயா திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் உங்களுடைய கேள்விகளை அனுப்பியிருக்கிறீர்கள். நிச்சயமாக அவைகளுக்கு பதிலளிக்கின்றேன். உங்களையும் வணங்குகின்றேன். முதல்ல நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லிவிடுகின்றேன். நான் சொல்ல வேண்டிய அறிமுகத்தை அளித்து விடுகின்றேன். பிறகு உங்கள் எல்லோருடைய கேள்விகளுக்கும் விடையளிக்க முயற்சிக்கின்றேன். பல பேருடைய கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும், பல பேருடைய விடைகளை கேள்வி கேட்க வேண்டும். இந்த இரண்டையும் தான் இந்த சத்சங்கத்தின் மூலம் செய்ய போகின்றேன். பல பேருடைய கேள்விகளுக்கு விடையளிப்பேன், பல பேர் வைத்திருக்கும் விடைகளை கேள்வி கேட்பேன். மனித இனம் முழுமைக்குமே ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்வதற்கான சக்தியையும் அறிவையும் ஞானத்தையும் மனித இனத்தின் உயிரின் உயிர்ப்பை, மனித இனத்தின் ஆன்மாவை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற மிகப்பெரிய ஞான அறிவியல் சனாதன தர்மத்திற்குள் இருக்கின்றது. அதை உலகத்திற்கு அளிப்பதுதான் எங்கள் நோக்கம். இந்த ஞான அறிவியலை தன்னுள் வைத்திருப்பதனாலேயே என்றென்றும் வாழ்வதற்கான தேவையும் தகுதியும் சனாதன ஹிந்து தர்மத்திற்கு இருக்கின்றது. இந்த அறிவையும் ஞானத்தையும் உலகத்திற்கு அளிப்பதுதான் கைலாசாவின் நோக்கம். நாங்கள் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அளித்து இதை செய்வதுதான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் இதில் நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். இதற்கு மேலும் இதற்கு மேலும் பல வெற்றிகளை காண்போம். We have revived it. Now it is just needed to be expanded more. மறுமலர்ச்சியும் புனரமைப்பும் செய்துவிட்டோம். இதை உலகத்திற்கு அளிப்பதுதான், மேலும் மேலும் பல பேருக்கும் கொண்டு சென்று சேர்ப்பதுதான் இப்பொழுது நாங்கள் செய்ய வேண்டிய திருப்பணி. இதுக்கு தேவையான, இந்த செயலுக்கு தேவையான சுய இறையாண்மை பொருந்திய நிலமும் அதற்கு தேவையான அரசாங்க அமைப்பும் அதற்கு தேவையான ஹியூமன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்ற மனிதர்கள், நிரந்தர குடிமக்களாக அதற்கு தேவையான மனிதர்கள் மற்றும் மற்ற நாடுகளோடு உறவை ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற சட்ட ரீதியான அமைப்பு தகுதி, இவை அனைத்தையும் நாங்கள் பெற்றுவிட்டோம். அகில உலக நிலைப்பாடுகள் படி, இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் படி இந்த நான்கு விஷயங்கள், sovereign territory, permanent population, government structure, ability to enter into relationship with other entities and global entities, international entities and countries. இந்த நான்கையும் நாங்கள் பெற்றிருப்பதனால் எங்களை நாடு என்று நாங்கள் அழைத்துக் கொள்ளுகின்றோம். இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் படி ஒரு நாட்டுக்கு தேவையான நான்கையும் நாங்கள் பெற்றிருப்பதனால் எங்களை நாங்கள் நாடு என்று அழைத்துக் கொள்ளுகின்றோம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.